கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். நீதிமானாய் ஒருவன் வாழ்வானானால் அவன் நம்பிக்கையோடு வாழ முடியும். உன் தொழில், உன் வியாபாரம், உன் கடை, உன் குடும்பம், உன் வேலை பாதிக்கப்பட்டிருக்கிறதா? நீ நீதிமானாய் மாறு மகனே. உன் தொழிலிலே நீதிமானாய் மாறு, வியாபாரத்திலே நீதியை நிலைநிறுத்து. வாழ வேண்டும் என்பதற்காக நீதிமானாய் வாழ்வதை விட்டுவிட்டு துன்மார்க்கத்திற்கு போய்விடாதே. நீதிமானாய் வாழ்கிறவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். வாழ்வின் மகிழ்ச்சி வேண்டுமா? உன் வாழ்வின் துக்கம் சந்தோஷமாக மாற வேண்டுமா? நீதான் பொறுப்பெடுத்து நீதிமானாய் வாழ வேண்டும். நீ நீதிமானாய் வாழ்வாயானால் உன் வாழ்வு மகிழ்ச்சி உள்ளதாய் அமையும். நம்பிக்கையோடு அந்த மகிழ்ச்சியை காண்பாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் துக்கத்தோடு, துயரத்தோடு, வேதனையோடு, வியாதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கான செய்தி, நீதிமானின் நம்பிக்கை மகிழ்ச்சியை தரும் என்ற வசனத்தை நம்பு மகனே. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கலங்காதே. வியாதியை குறித்து, சத்துருக்களை குறித்து, நஷ்டங்களை குறித்து கலங்காதே. தோல்விகளை குறித்து கலங்காதே. நீதான் வெற்றி பெறப் போகிறாய். உன் தொழில் ஜெயமாக மாறும். உன் வாழ்க்கை ஜெயமாக மாறும். நீதிமானின் நம்பிக்கை மகிழ்ச்சி என்பதை மறந்து விடாதே. நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். நீதிமானாய் வாழ்வாயானால் உன் நம்பிக்கையே மகிழ்ச்சியாக இருக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.